தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நகை கடன் பெற்று இருப்போர் இல்லைனா நகை கடன் வாங்க போகிறவங்க, இந்த மாதிரி யாராக இருந்தாலுமே அனைவருக்குமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான புதிய இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். அதில் முதல் அறிவிப்பாக என்னென்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒன்று பேங்க்கை நாடுவோம், இல்லைனா ப்ரைவேட் பேங்க்ஸை நாடுவோம். அப்படி இல்லைனா மார்வாடி கடைகளில் போயிட்டு நம்மளோட தங்க நகைகளை அடமானம் வச்சு பணம் அப்படின்றது பெறப்பட்டு அது மூலமாக வந்துட்டு நம்மளோட அத்தியாவசிய தேவைகள்லேருந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்க்கும் வந்துட்டு இந்த நகை கடன் அப்படின்றத பெற்றுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த நிலையில தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ வந்துட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து தங்க நகை கடன் அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துலேயே மீட்டுக்கணும், இல்லைனா வந்துட்டு ரினிவல் பண்ணுறீங்க அப்படின்னா வேறு ஒருத்தர் பேரில் மறுபடியும் நீங்கள் ரினிவல் பண்ணி வைக்கலாம். அப்படி ரெண்டுமே முடியல அப்படின்னா தங்க நகைகள் நம்மளோடது ஏலத்துக்கு போயிடும். ஸோ இதை தான் சொல்லியிருந்தாங்க அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில். இது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இரண்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்துட்டு தங்க நகை கடன் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா வருகின்ற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வந்து அனைவருமே தங்க நகை கடன் வைக்க வரீங்கன்னா கம்பல்சரி அந்த ரசீது ரெசிப்ட்ன்றது வேணும். இல்லைனா தங்க நகைகள் கடன் அப்படின்றது ஏ எடுத்துக்கப்படாது அப்படின்ற ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அதே ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பார்த்திங்கன்னா வெள்ளி நகைகளுக்கும் வந்து நீங்கள் அடமானம் அப்படின்றது வைக்கலாம் வங்கிகள்லன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்ஸ் வந்து வெள்ளியை நீங்கள் நகை வச்சிட்டிங்க அப்படின்னா அகெயின் வந்துட்டு அதை மறுபடியும் வந்து வைக்க முடியாது அப்படின்ற அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நிறைய வங்கியில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்துட்டு இந்த இஎம்ஐ ஆப்ஷனை வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டோம், அமல்படுத்திட்டோம் அப்படின்னு ஆர்பிஐ வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனால் நிறைய வங்கிகளில் வந்து இன்னுமே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. நீங்கள் தங்க நகை கடன் பெறுறீங்க அப்படின்னா அதை ஒரு வருஷத்துக்கான இஎம்ஐ மாதிரி கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அதை ஈஸியாக வந்து பே பண்ணி ஒரு வருஷத்துலேயே உங்களோட தங்க நகைகளை வந்து மீட்டுக்கலாம். அதற்கான ஆப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எந்த வங்கியில் வந்து தங்க நகை கடன் வச்சுருக்கீங்களோ அங்கே போயிட்டு கேட்டு தெரிஞ்சு இஎம்ஐ மூலமாக மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை பே பண்ணி மீட்டுக்கிறது எப்போவுமே ஒரு சூப்பரான பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில். நான் அதிகமாக வழ வழ கொல கொலன்லாம் பேசியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது, பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அது இன்னுமே எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.